அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்வாங்க. எந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நூற்றி எட்டு காயின்ஸ், அதாவது சில்லறை காசுகள் வச்சுட்டு நூற்றி எட்டு போற்றி லக்ஷ்மிக்கு, மகாலட்சுமிக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி பூஜை செய்வாங்க. இல்லைன்னா நூற்றி எட்டு சில்லறை காசுகளை படைச்சி பூஜை செய்வாங்க. அதாவது பூஜைக்கு வச்சு பூஜை செய்வாங்க. இந்த மாதிரி சில்லறை காசுகள் பார்த்திங்கன்னா இரும்பினால் செய்யப்பட்டது. இந்த சில்லறை காசுகளை நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி பூஜை செஞ்சோம் அப்படின்னா, அதுவும் இல்லாமல் அந்த சில்லறை காசுகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கும். சில்லறை காசுகள் வந்து நல்ல இடங்களிலும் பயன்படுகிறது. அதே மாதிரி இறப்பு வீடுகளிலுமே பயன்படுத்துகிறோம். அந்த தீட்டு கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக பணத்திற்கு தோஷம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த சில்லறை காசு பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய அம்சம், இரும்பினால் செய்யப்பட்டது. அதனால் சனி பகவானுடைய அம்சம். இப்போது இந்த இரும்பு காசை கொண்டு நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னா அதில் பெரிய பலன் கிடைக்காது. நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, பெரிய பலன்கள் கிடைக்காது கண்டிப்பாக. அதற்கு பதிலாக நீங்கள் குங்குமத்தை பயன்படுத்தலாம், இல்லை குங்குமம் மஞ்சள் கலந்து பயன்படுத்தலாம், இல்லை பூக்களை பயன்படுத்தலாம். நூற்றி எட்டு பூக்களை வைத்து நீங்கள் மகாலட்சுமிக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம். இந்த மாதிரி இந்த பொருட்களை நீங்கள் மாற்றி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவுமே நன்மை ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் சோவின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன சங்கு மாதிரி இருக்கும். இந்த சோவியையும் நீங்கள் நூற்றி எட்டு எடுத்து வச்சுட்டு அதை கூட நீங்கள் மகாலட்சுமி அன்னைக்கு பூஜை செய்யலாம். இந்த மாதிரி இந்த மங்களகரமான பொருட்களை வச்சு பூஜை செய்யலாம். கண்டிப்பாக நல்ல பலன் ஏற்படும். முடிந்த அளவுக்கு சில்லறை காசுகளுக்கு பதிலாக வெள்ளி நாணயங்களை வாங்கி பயன்படுத்தலாம். நூற்றி எட்டு வெள்ளி நாணயங்களை வாங்கி கொண்டு மகாலட்சுமி பூஜை செய்யலாம். ஏன்னா வெள்ளிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம். வெள்ளிக்கிழமையில் அந்த சுக்கிரனுடைய அம்சமான வெள்ளி நாணயங்களை வைத்து பூஜை செய்கிறதுனால மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக நம்மகிட்ட வசதி இருந்துச்சுன்னா அந்த வெள்ளி நாணயங்களை வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை அப்படி முடியாதுங்கிற பட்சத்தில் மஞ்சள், குங்குமம், பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். எந்த ஒரு பொருளையும் மனதார நம்ம பூஜை செய்யும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.